ஹாய் மக்களே, காலையிலே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அச்சுன்னு புச்சுன்னு ஓடியாந்துங்கிறோம். காலையிலே எதுக்கு போவாங்க, பாத்ரூம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இல்லை, மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு மீன் எடுக்கலான்னு கேட்டேன். இந்த தூண்டி முள்ளை குத்து போய் ஏரியில் போய் மீன் பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு முன்னாடியே ஒருத்தங்க மீன் பிடிச்சிங்கிறானே, யார் இவன்? அட நம்ம பால் பாண்டி.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
பால் பாண்டி எத்தனை கிலோ பிடிச்ச? நான் அப்படின்னா கேட்டேன், மூஞ்சி முடிக்கிறான். டேய்,
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
எத்தனை மணிக்கு மீன் பிடிக்கணும் வந்துன்னு கேட்டால் வெடிகால 3 மணிக்கே வந்துட்டுக்கிறான். சரி அப்படின்னா மீன் தான் பூச்சிறான்னு பார்ப்போம், காட்டுறா. அடா பால் பாண்டி, மொத்தமே தேலி குஞ்சிங்க. 3 மணிலேருந்து இதுதான் பிடிச்சிக்கிறான். இவனோடு சேர்ந்து தான் இதுக்கப்புறம் மீன் பிடிக்க போகிறோம். ஆனால் இவனை மட்டும் மீன் பிடிக்க விடவே கூடாது பால் பாண்டியை.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மீன் பிடிக்க வந்துட்டுக்கிறோம். எறா குஞ்சு, விரால் குஞ்சு, ஜிலேபி குஞ்சு, வஞ்சி குஞ்சு.
போதுமில்லடா, போடா.
குச்சி இன்னைக்கு வறுவல் தான்.
இந்த பவர் போட்டிக்கு தயாரா?
போன வாரமா அதே தான் சொன்னான். வார வாரம் நீ இதே தான் சொல்றேன் போறோம் வீடியோக்காரங்க.
அது ஃபேக்கு.
இப்போ க்ளீனாகிறா, இப்போ க்ளீனாகிற.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
நான் பேர் கிரில்ஸ் பிரிட்டிஷ் ராணுவ படையில் பணிபுரிந்திருக்கிறேன். இப்பொழுது
எப்ப பார்த்தா
நான் பேர் கிரில்ஸ் பிரிட்டிஷ் ராணுவ படையில் பணிபுரிந்திருக்கிறேன். இப்பொழுது
பாவனா இவங்களை ஏன்னா இந்த மாரி வச்சு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் சாதாரணமாக தாங்க வீடியோ எடுத்துன்னு வந்தேன். இவனுக்கு இருக்கிறாங்களே, என் மூஞ்செல்லாம் வீடியோலாம் எடுக்காத, நான் வீடியோலாம் வரமாட்டோம் அப்படின்ட்டானுங்க. வேணா என் முதுகு எடுத்துக்கோ அப்படின்ட்டானுங்க. எனக்கு செம கோவம் வந்துச்சுங்க. போன வாட்டி வீடியோவில் மூஞ்சி காட்டுறதுக்கு எங்களை பயங்கரமாக கலாய்ச்சிட்டல, அதனால் நாங்கள் மூஞ்சே காட்ட மாட்டோம்டா, என் முதுவை தான் காட்டுவோம், வேணா எடுத்துக்கோ அப்படின்ட்டானுங்க. நீங்கள் பின்னாடி காட்டினா கூட உங்களை வச்சு செய்வேன்டா அப்படின்னு தான் வச்சு செஞ்சு நிற்கிறேன்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
பாகுபலி ஆபி. பாகுபலி ஆபி.
உன் கூட பெரிய ரோதனையா போச்சுடா. என்னது இது? இன்னைக்குன்னு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா. ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.